முதற்கடவுளாகிய விநாயகரின் அருளால் உங்களுக்கு இன்று நல்ல நாளாக அமையட்டும். பத்தொம்போது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சண்டே, குரோதி தை மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி. இன்று சஷ்டி. நட்சத்திரம் இன்று மாலை ஆறு முப்பத்தேழு வரை உத்திரம், பின்பு அஸ்தம். திதி இன்று காலை எட்டு முப்பத்தேழு வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. யோகம் அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் அவிட்டம் சதயம். நல்ல நேரம் காலை ஏழரை டு எட்டரை, மாலை மூன்றரை டு நாலரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தரை டு பதினொன்றரை, மாலை ஒன்றரை டு ரெண்டரை. ராகு காலம் நாலரை டு ஆறு, யமகண்டம் பன்னெண்டு டு ஒன்றரை, குளிகை மூணு டு நாலரை. சூலம் மேற்கு. இன்றைய ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் சாந்தம், மிதுனம் ஆர்வம், கடகம் சுகம், சிம்மம் வெற்றி, கன்னி மேன்மை. பார்க்கும் எழுபது பர்சன்ட் அதிகமானவர்கள் SUBSCRIBE லைக் செய்வதில்லை. மிகவும் குறைவானவர்கள் தான் அன்றாட ராசி பலனை கூறுவர். ஏனென்றால் அந்த தேதி முடிந்தவுடன் எங்களின் உழைப்பும் அந்த வீடியோவும் பயனற்றதாகிவிடும். கருணை உள்ளம் கொண்டு SUBSCRIBE லைக் செய்து ஒரு நிமிடத்திற்கு மேல் உள்ள வீடியோ எங்கள் சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். துலாம் ஆக்கம், விருச்சிகம் சோர்வு, தனுசு கவலை, மகரம் நட்பு, கும்பம் உதவி, மீனம் அமைதி. இன்று தேய்பிறை சஷ்டி, சுப முகூர்த்தம். பிறந்த நாள் சீர்காழி எஸ் கோவிந்தராஜன் பிறந்த தினம். விடுதலை போராட்ட வீரர் ஜி சுப்பிரமணிய ஐயர் பிறந்த தினம். நினைவு நாள் இந்திய ஆன்மீகவாதி ஓஷோ நினைவு தினம். பொன்மொழி: புத்தகத்தை தலைகுனிந்து பார், உன்னை தலை நிமிர்ந்து நடக்க வைக்கும். கார்ல் மார்க்ஸ். மனம்: மாறுதல்கள் நிச்சயம் தவிர்க்க முடியாதவை. மாற்றங்களை எதிர்கொள்ள மன உறுதி வேண்டும். மாற்றம் என்பதை தவிர மாறாதது உலகில் எதுவும் இல்லை. மனிதன் நல்ல குறிக்கோளை அடைவதற்காக தொடர்ந்து முயலும் மனிதனின் செயல்பாடே பிற்காலத்தில் அனைவரும் படிக்கும் வரலாறாக மாறுகிறது. தொழில் சமுதாய ரீதியில் துணிந்து செயலாற்றும் சக்தி படைத்த வர்க்கம் தொழிலாளர் வர்க்கம்தான்.
லைக் பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.